அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய கவிஞாயிறு நிகழ்ச்சியில் கவிதையினை அமிழ்தினி சுரேஷ் அவர்கள் கவிஞர் சுபா அவர்களின் கவிதைகளை வழங்க வருகிறார். கேட்டு மகிழுங்கள். கேட்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா, துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் இனிய ஆங்கில தின புத்தாண்டு நல்வாழ்த்துகள். நன்றி.
வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிஞர் கோவை சுபா அவர்கள். புத்தாண்டே வருக. இருளின் மடியில் உறங்கி புது விடியல் பிறக்கப் போகிறது. புத்தாண்டே வருக, புதிய எழுச்சியை தருக. புத்தாண்டே என்றவுடன் மனிதர்களின் மனங்களில் ஓர் புத்துணர்ச்சி பிறந்து விடுகிறது. புதிய சபதங்களும் நெஞ்சில் உதிர்த்து விடுகிறது. புத்தாண்டில் புத்தம் புது சிந்தனைகள் விடியலின் எழுச்சியோடு மனதிலே உதயமாகட்டும். புது வெள்ளமென தரணியில் இன்பங்கள் பொங்கட்டும். புத்தாண்டில் மக்களின் குறைகள் எல்லாம் பகலவனைக் கண்ட பனி போல் மறையட்டும். பாரத நாட்டின் பண்பாடு திக்கெட்டும் ஒளிக்கட்டும். புத்தாண்டில் வல்லான் பொருள் கூவும் நிலைமை மாற வேண்டும். தனி மனிதன் தன்மானத்தோடு வாழ்ந்திட வேண்டும். புத்தாண்டில் மனிதர்களின் நியாயமான விருப்பங்கள் எல்லாம் எண்ணம் போல் ஈடேறிட வேண்டும். உயிர் தாங்கும் உன் உடலை விரும்பு, நல் உணவை சேர், பிறக்கும் நல் ஆரோக்கிய புத்தாண்டு. கடிகாரம் முல்லை போல எதற்கும் எவருக்கும் நிற்காமல் உழைத்திடு, பிறக்கும் பல சாதனை புத்தாண்டு. மழை வரும் துளிர்விடும் என்றே விதைகள் புதைக்கப்படுகின்றன. நேர்மறை எண்ணம் வளர்த்திடு, பிறக்கும் தன்னம்பிக்கை புத்தாண்டு. சண்டைக்கு பின் ஒரு சாரியேனும் சொல்லிவிடு, பிறக்கும் புது காதல் புத்தாண்டு. கோபம் தாண்டு, பொறாமை தாண்டு, தடைகள் தாண்டு, ஆசைகள் தாண்டு, வெறுப்பை தாண்டு, பயத்தை தாண்டு, பொய்களை தாண்டு, பிறக்கும் பெருமகிழ்ச்சி புத்தாண்டு. இருள் தாண்டி வெளிச்சம் பிறக்கும் ஒவ்வொரு காலையும் புத்தாண்டே. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் அமிழ்தினி. நன்றி, வணக்கம்.